எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Erode Ammachi Samayal கிச்சனில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஒன் பாட் ரெசிபியாக நம்ம இன்றைக்கி ஒரு தக்காளி சாதம் பண்ண போகிறோம். இந்த தக்காளி சாதம் நல்லா குழையாமல் நல்லா தக்காளி வாசனையோட நல்ல டேஸ்ட்டாக பசங்களுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்கள்லாம் வந்து பிரியாணி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்கள் அடுத்த முறை எனக்கு அதை செஞ்சு கொடுங்கம்மா லஞ்ச் பாக்ஸுக்குன்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லா ஜம்முன்னு இருக்கும். பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் தரமான பொருட்களை வச்சுட்டு நல்லா சுவையாகவும் சுகாதாரமாகவும் நான் வந்து 12 வகையான பொடி வகைகளும் இன்ஸ்டன்ட் மாவு வகைகளும் சேல் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெப்சைட், வாட்ஸ்அப் டீட்டெயில் உங்களுக்கு தரேன். அதில் ஆர்டர் பண்ணிங்கன்னா கொரியர் மூலியமாக உங்கள் வீட்டுக்கே உங்கள் வீடு தேடி வரும். அந்த பொருட்கள் எல்லாம் நல்லா சேஃப்டியாக உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் அதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நல்லா சுவைச்சு பார்த்துட்டு உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னாங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒன்று உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுங்கள். பாருங்கள், இந்த தக்காளி சாதம் செய்யறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். டீஸ்பூனில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். பாருங்கள், இது நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்டார் பூ போட்டுக்கலாம். 2 ஏலக்காய், ஒரே ஒரு சின்ன பட்டை, 4 கிராம்பு, 1/4 ஸ்பூனோட கம்மியாக சோம்பு. பாருங்க, ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சமாக ஒரு 6 இலை மட்டும் புதினா இலை போட்டுக்கலாம். ரொம்ப போடணும்னு இல்லை, ரொம்ப போட்டுட்டீங்க அப்படின்னா தக்காளியோட டேஸ்ட் இல்லாமல் இது எல்லாத்தையும் அடக்கிரும். அதனால் இந்த அளவுக்கு போட்டாலே போதும். பாருங்க, இந்த ஸ்டேஜில் இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுடலாம். பாருங்க, டீஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் போதும். 1 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். பாருங்க, நான் 300 கிராம் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 150 கிராம் அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். அதாவது 4 தக்காளி எடுத்திருக்கேன். இதில் போட்டுக்கலாம். பெரிய பெரிய பீஸாகவே போட்டிருக்கேன்.
இந்த தக்காளி சாதத்துக்கு நம்ம எலுமிச்சம்பழமும் ஊற்ற வேண்டாம், அதுக்கப்புறம் தயிரும் சேர்க்க வேண்டாம். இந்த தக்காளியோட சுவையில் சூப்பராக இருக்கும். இல்லை, நான் ஒழுங்காக சொல்லிடுறேன் பாருங்கள். உங்களுடைய காரத்தை பொறுத்து நீங்கள் வந்து, நான் இன்றைக்கி காஷ்மீரி சில்லி பவுடர் போடுறேன், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்போ கலரும் நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ மல்லி இலையை என்ன பண்ணலாம், கொஞ்சமாக தூவி விட்டுறலாம். கொஞ்சமாக போட்டால் போதும், நீங்கள் நிறைய போட்டிங்கன்னா டேஸ்ட் மாறிடும். மஞ்சள் தூள் போட்டோமே, இல்லை இல்லை பாருங்கள், கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இது 300 கிராம் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சாச்சு. இப்போ தண்ணி இல்லாமல் இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒரு கிண்டு கிண்டியாச்சு. நான் 300 கிராம் அரிசி இந்த கப்பில் தான் அளந்தேன். அதனால் 1க்கு 1.25 தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். இந்த அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இந்த 2 விசில் வந்த உடனே 2 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்க, இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸ்டீம்லாம் போயிடுச்சு. பாருங்கள், நம்ம ஊற்றின மெஷர்மெண்ட்லேயே உங்களுக்கு வந்து பாருங்கள், அடியும் பிடிச்சிருக்காது சாப்பாடு. பாருங்கள், நல்லா நீள நீளமாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சாஃப்டாகவும் சாதம் பாருங்கள், நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. தக்காளி சாதத்துக்கு தயிர் எதுவுமே எலுமிச்சம்பழம் எதுவுமே சேர்க்காததுனால ஒரிஜினல் டேஸ்ட் அப்படியே இருக்கும். வாங்க இப்போ இதை எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம்.
பாருங்க, இன்னைக்கு வந்து நல்லா சூப்பரான ஒரு டேஸ்டான ஒரு தக்காளி சாதம் நல்லா ஜம்முன்னு செஞ்சாச்சு. இது வந்து ஒன் பாட் ரெசிபியாக செஞ்சதுனால நம்ம வேலைக்கு போகும்போது இதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுவும் இல்லாம குழையாம இந்த சாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளி சாதம் சுவையோடைய, அதாவது மணத்தோடைய ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ஒரு தக்காளி சாதத்தை உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for watching Erode Ammachi Samayal. Thank you.